வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல அன்பு மற்றும் ஆனந்தியை தேடி மகேஷ் பித்து பிடித்தது போல் சுற்றி கொண்டிருக்கின்றான். அவர்கள் இரண்டு பேரையும் நேரில் பார்க்கும்போது மகேஷ் என்ன செய்வான் என்பதுதான் இந்த வாரத்தின் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த விஷயத்துல மித்ரா கூட்டத்தில் யார் ஒருவர் மாட்டிக்கொள்வார் என்பது உறுதியாக தெரிந்துவிட்டது. குடோனில் இருக்கும் சிசிடிவி கேமரா தான் அதற்கு காரணம். இரவு முழுவதும் அன்பு மற்றும் ஆனந்தியை தேடிக்கொண்டிருந்தவர்கள் மொத்தமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறார்கள். அங்க போய் அன்பு ஆனந்தியை காணவில்லை என்று புகார் அளிக்கிறார்கள். ஒரு வயசு பொண்ணும் பையனும் காணாமல் போனால் என்ன நடந்திருக்கும் தெரியலையா போலீஸ் நக்கலாக கேள்வி கேட்கிறார். கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த மித்ராவுக்கு உச்சி குளிர்ந்து போய்விட்டது. அதே நேரத்தில் அன்புவின் அம்மா முத்துவுக்கு போன் செய்து அன்பை காணவில்லை என்று சொல்கிறார். உடனே பதறிப்போன முத்து அன்புக்கு குடோனில் வேலை இருந்தது, அவன் கண்டிப்பாக அங்கேதான் இருப்பான் என சொல்கிறார். இப்போ மொத்தமாக இவர்கள் எல்லோரும் கிளம்பி குடோனுக்கு போகத்தான் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இவர்கள் இருவரும் சொல்லும் உண்மையை மகேஷ் நம்புகிறானா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.